தொடர்கிறது. தினந்தோறும் காலை ஆறு மணி தமிழ்நாட்டு விநாயகர் வரலாறு தொடர்ந்து ஒலிபரப்பாகிறது. தவற விடாமல் இருக்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விநாயகரின் ஒரு பெரிய தனிச்சிறப்பு கடலை நோக்கி அமர்ந்த விநாயகர். காரணம் என்ன? கடல் அலைகளில் இருக்கும் தீய சக்திகளை அடக்க, அம்மன் தவத்தை பாதுகாக்க, கன்னியாகுமரி நிலத்தை காப்பாற்ற என்று நம்பப்படுகிறது. புயல், சுனாமி, கடல் சீற்றம் வந்தாலும் குமரி பகுதி பெரிய அழிவில் இருந்து தப்பியது இந்த விநாயகரின் அருளால்தான் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த விநாயகரிடம் எதற்காக வேண்டினாலும் பலன் உண்டு. விசேஷ நம்பிக்கைகள்: திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கடல் பயணம் பாதுகாப்பாக இருக்க, வியாபார தடைகள் அகல, பணவரவு தடை நீங்க, செல்வம் கொழிக்க, தேங்காய் உடைக்காமல் கூட மனதார வேண்டினால் விநாயகர் கேட்கிறார் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். அம்மன் சிவபெருமானை மணக்க கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் பாணாசுரனை அழிக்க வேண்டிய நேரம் விநாயகர் ஒரு யுக்தி செய்தார். கோழி குரல் ஒலிக்க செய்தார். சிவன் திரும்பினார். அம்மன் கன்னியாகவே இருந்து உலகத்தை காக்க முடிவு செய்தார். அந்த திட்டத்தின் முக்கிய பாத்திரம் விநாயகர். இறுதி பாகம் நாளை காலை ஆறு மணிக்கு.